கிதியோன் சேகரித்து வைத்ததை எல்லாம் மீதியானர்கள் கொள்ளையடித்து போனார்கள். இழந்ததை எல்லாத்தையும் இழந்த ஒரு அனுபவத்தோடு கிதியோன் மிகவும் பாரத்தோடு கூட, நான் சேகரித்து கஷ்டப்பட்டு சேகரித்து வைத்ததெல்லாம் மீதியானவர்கள் கொண்டு போய் விடுகிறார்களே என்று புலம்பி நடுங்கி கொண்டு இருக்கிற வேளையில கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி அதை மீட்கும்படியான யோசனை ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்க முடிகிறது. உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் எதெல்லாம் இழந்தேன் என்று சொல்லி, என்னுடைய வாழ்க்கையில கொள்ளை போனது, என் குடும்பம் கொள்ளை போனது, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கை கொள்ளை போனது, என்னுடைய ஆவிக்குரிய தன்மைகள் கொள்ளை போனது, நான் எல்லாவற்றையும் இழந்து மிகவும் வேதனையோடு நின்று கொண்டிருக்கிறேன் என்று புலம்பிக் கொண்டிருக்கிறவனை பார்த்து சொல்லுகிறார். கிதியோனோடு இருந்த மகா சர்வ வல்லமுள்ள என் ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், நீ மறுபடியும் திருப்பிக் கொள்ளுவாய். திருப்பிக் கொள்ளுவதற்கான யோசனை நான் சொல்லுவேன். என் வார்த்தையின்படி நீ கேட்டு என்னுடைய வார்த்தையின்படி நீ நில்.